அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல 2025ஆம் வருடம் ஜனவரி மாதத்துல வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஜனவரி 20ஆம் தேதி திங்கட்கிழமை, ஜனவரி மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகிய 3 நாட்கள் ஜனவரி மாதத்துல சுபமுகூர்த்த நாட்களா இருக்கு. ஜனவரி 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடியது வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாளாகும். 2025ஆம் வருடத்துல தமிழ் மாதங்கள்ல வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவு நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதற்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். ஜனவரி மாதத்துல மார்கழி மாதமும் தை மாதமும் வர்றதுனால தை மாதத்துல வரக்கூடிய முகூர்த்த நாள் இங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. தை மாதத்துல வரக்கூடிய முழுமையான முகூர்த்த நாள் பற்றின பதிவு நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அதுக்கு உண்டான லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.